கூப்பிட மாட்டேங்கிறாரான்னு எதுவும் நினைக்கிறியா?
இல்லை பாட்டா, நனைஞ்சிட்டு கூட போனாலும் போயிட மாட்டான்.
இல்லையே. இருந்தாலும் உன் கூட வந்த எங்கடா என் பேத்திய எங்கிட்ட ஒரு வார்த்தை எங்கிட்ட ஓடு, இங்கே உதிக்குதே, இங்கே உதிக்குது.
இருக்க மாட்டான். அதுக்கு ஒன்றாலும் ஓட மாட்டான்.
ஏன்னா அவள்கிட்ட நேரடியாக நான் காட்சி கொடுத்துட்டேன்ல, கொடுத்தனா உன் வீட்டுக்கு வந்துட்டேனா? அவன் என்ன தெரியுமா கேட்குறான், இவ்வளோ வருஷமாக நான் அவனுக்கு தொண்டு செய்கிறேன், என் கனவுல வரல, அவங்க கனவுல மட்டும் பாட்டன் போயிட்டானேன்னு ஒரு செய்தி அதுவும் எனக்கு காதுக்கு வருது.
சொன்னேன் மாட்டா, சொன்னேன் மாட்டா.
சொன்னானா? அப்போ அவனுக்கு நீ சொல்லு, நீ எப்படி இருந்த அது மாதிரி அவன் எப்படி இருக்கணும்னு சொல்லு, சரியா? தலையை கீழே போட்டுக்கிட்டா எனக்கு ஒன்றும் புரியலை.
நான் தலையை ஒன்றும் சொல்ல மாட்டேன்.
சொல்லு பேராண்டி.
சந்தோஷமா?
இல்லை பாட்டா, நீங்கள் தான் சொல்லணும்.
நான் சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லியிருக்கேன். நான் சொன்னது போல எல்லாம் கரெக்டாக நடந்துக்கிட்டு இருக்கா? அதெல்லாம் விடு, என்னையோட பொருளெல்லாம் விடு. நான் என் பேர பிள்ளைய இங்கே கூட்டிகிட்டு வரணும்னு சொல்லியிருந்தேன். காரணம் சொல்கிறீங்க இரு பேரும்.
காரணம் சொல்ல மாட்டேன், உடம்பு முடியல,
பேத்தி, அதை விட பெரிய பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுவ?
வரமாட்டேன்னு வரமாட்டேன் வரமாட்டேன்னு வருவாங்க.
அதை விட பெரிய பிரச்சனை வரக்கூடாதுங்கிற ஒத்த காரணத்துக்காக தான் நான் என் வாசலுக்கு கூட்டிகிட்டு வான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
உண்மை உண்மை பாட்டா.
பிரச்சனை இன்னும் ஓயலை, இன்னும் அரசலும் புரசலுமா ஓடிட்டு இருக்கு. அதுக்குள்ளே உன்னை ஆயத்த அடுத்த கட்ட வேலைக்கு போக சொன்னேன், அதுவும் போகலை. உன் பொழப்புல தீவிரமாக இருடான்னு என் ஆடி அமாவாசை 27 நாளைக்குள்ளே உனக்கு 3 பகுதியாக லம்ப் அமௌண்ட்டாக நான் உனக்கு நீ பார்க்குற பூமியிலிருந்து வாங்கி கொடுத்துருவேன்னு. பார்த்த நாட்கள் எல்லாமே உன் கடமையை மட்டுமே செஞ்சு ஊர் உலகம் சுற்றுனா போன, அது உன் கடமை, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு காரணம் நான் இல்லை. இப்போவும் சொன்ன சொல்லு மாறலை. இனிமேல்னாச்சும் உன் பொழப்புக்குன்னு கொஞ்சம் நேரம் ஒதுக்கு, சரியா?
சரி பாட்டா,
நான் சொன்ன மாதிரி உனக்கு ஒரு கணிசமான தொகையை 3 பகுதியாக நான் வாங்கி கொடுத்துருவேன்.
சரி பாட்டா,
அது இன்றிலிருந்து ஒரு 3 நாள், 5 நாள், 7 நாள், சரியா?
சரி பாட்டா,
அதுக்கடுத்து ஐப்பசி மாதம், அதுக்கடுத்து கார்த்திகை மாதம், 3 மாதமும் 3 தவணையாக உனக்கு ஒரு பெரிய தொகையை நான் வாங்கி கொடுத்துருவேன்.
சரி பாட்டா, சரி பாட்டா, சரி பாட்டா.
இது சத்தியம், புரியுதா? அதே போல் என் பேரன் விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பாட்டன் வாசலில் சத்தியம் பண்ணிட்டு போய் சத்திய வாக்கு பண்ணிட்டேன், நம்ம பாட்டன் தானே என்ன பண்ணிடுவான்னு நினச்சி ரொம்ப திறமையாக விவரமாக செயல்படுறதா நினச்சா இரு பேரும் என்னை கேட்கக்கூடாது, என் மேலே வருத்தப்படக்கூடாது. நான் சொல்லாமல் சுருக்கமாக சொல்லிட்டேன். பாட்டன் எல்லாத்துக்கும் இறங்கி வந்தேன், நீ கேட்ட வரமெல்லாம் கொடுக்குறேன், உன்னைய வாழையடி வாழையாக வாழ வைக்கிறேன். ஆனால் என் பிள்ளைய வளர்த்த வளர்ப்பில் ஒரு சொல்லு வந்துடக்கூடாதுங்கிறதுக்கு நான் அடுத்த கட்ட நடவடிக்கை போனேன். அந்த சொல்லில் என் புள்ள பாட்டன் தானே என்ன செய்ய போகிறான் அப்படின்னு அசால்ட்டாக இருக்கிறது சரிப்பட்டு வரல.
சொல்லிட்டேன் பாட்டா.
காக்கி சட்டை போயிருச்சுன்னா திருப்பி புள்ளைய நீ வெளியவே எடுக்க முடியாத சூழல் வந்துடும். அப்படி அதை மீறி அடுத்த கட்டத்துக்கு அவன் போக்குக்கு போனால் அவன் வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிரும். சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் பேராண்டி.
சரி பாட்டா.
கூடிய சீக்கிரம் நீ எவ்வளவு சர்வசாதாரணமாக முடிக்கணுமோ முடிக்க வேண்டியதை முடி.
சரி பாட்டா.
அதுக்காக நீ எந்த எல்லைக்கு வேணாலும் போ, கூட நான் இருக்கேன்.
சரி பாட்டா.
எதிர்த்து கூட நில்லு, கூட நான் இருக்கேன்.
சரி பாட்டா.
ஆனால் என் பிள்ளைய வளர்த்த வளர்ப்பு ஒரு காலும் எச்ச பைய எச்ச சிரிக்கி ஒத்த சொல்லு சொல்லிடக்கூடாது.
சரி பாட்டா.
அதை நான் விடவும் மாட்டேன், அதுக்கான வழி விட மாட்டேன். கருவை அங்கே அறுப்பேன். அப்புறம் என்னைய அப்புறம் கேட்கக்கூடாது, ஊருக்குள்ளே பஞ்சாயத்து ஆகி போச்சேன்னு என்னை கேட்கக்கூடாது. சொன்னால் செய்வேன். கருவை அறுப்பேன்னா சொல்லி அறுக்கிறவன் நான்.
கண்டிப்பாக.
ஒத்த புள்ளன்னு பொத்தி பொத்தி நீ வளர்ப்ப, அதுக்கு இன்னொருத்தன் விலை பேசிட்டு போகிறான்னா நான் விட முடியுமா? வேடிக்கை பார்க்க முடியுமா?
முடியாது.
பெத்த புள்ளன்னு மனசு இறங்கி நீ எக்காலத்துலேயும் போயிடக்கூடாது. ஓ நீதி, ஓ நியாயம், ஓ தர்மம்னு இருக்குது. நீயும் 10 பேர்த்துக்கு நீதி சொல்கிறவ அள்ளி கொடுக்குற சாம்பலுக்கு பழுதில்லாமல் உன்னைய உருவாக்கி இதே வாசலில் நான் அழகு பார்த்த புள்ளையில நீ ஒன்று. உன்னைய நாடி 10 பேர் வந்து எப்படி கேட்குறப்ப நீதி நியாயம்னு சொல்கிறியோ அதே மாதிரி தான் உன் குடும்பத்துலேயும் அந்த நீதி நியாயம் நீ செயல்படுத்தணும், நடக்கணும். சரியா?
சரி பாட்டா.
ஆனால் நான் சொல்ல மீறி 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 அசால்ட்டாக போகிறதுக்கும் அதுக்கு நீ துணையாக நிற்கிற பாரு, காரணம் சொல்கிற பாரு, அதுக்கு பின்னாடி ஒன்று நடந்துடக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்.
துணையெல்லாம் இல்லை பாட்டா. துணையெல்லாம்
எல்லாத்தையும் எல்லா நேரமும் முன்ன கூட்டியே நான் சொல்ல மாட்டேன்டா பேராண்டி. சொல்லி செஞ்சா இந்த மக்கள் இந்த வாசலில் வந்து தொண்டு செஞ்ச பயலெல்லாம் என்ன பண்ணாங்க பார்த்தீங்களா?
பார்த்து பாட்டா.
போய் சேர்ந்தாச்சா? ஒன்றொன்னா எடுக்கிறேனா? வயசு என்ன 90ஆ 100ஆ?
இல்லை பாட்டா.
25 வயசு போயிடுச்சா? இந்த வாசல்னா இந்த வாசலுக்குன்னு ஒரு நீதி இருக்குது. எப்படி வேணாலும் வாழலாம் போகலாம் அப்படின்னு யாரும் இருக்கக்கூடாதுங்கிறது என் தொண்டு செய்கிற பிள்ளைகளுக்கு முதல்ல தெரியணும்.
ஆமாம்.
நான் பல முறை விட்டு கொடுத்தேன், பல முறை விட்டு போனேன், கேட்கலை. நான் ஒன்றும் பண்ண முடியாது, இனி நான் தடுக்க முடியாது. என் முன்னாடி உசுரே விட்டாலும் நான் வேடிக்கை தான் பார்ப்பேன்.
கண்டிப்பாக.
நான் கொடுக்குற கால அவகாசம்னு ஒன்று இருக்குல்ல, நான் வழிமுறையோடு தானே இருக்கேன்.
ஆமாம் பாட்டா. ஆமாம்.
என் பிள்ளைய கேட்கறதுக்கெல்லாம் நான் இறங்கி போகிறேன்ல, என்ன கேட்டாலும் முடியாததையும் முடிச்சு வைக்கிறதுக்கு போராடுறேன்ல, முடிச்சும் வைக்கிறேன்ல.
ஆமாம். ஆமாம்.
அப்புறம் என் பிள்ளைகளுக்கு என்னடாப்பா பாட்டன் எது வேணாலும் கேட்டால் கேட்டுக்கலாம், பேசுனா பேசிக்கலாம், எச்சச்சோறு போட்டால் நான் தின்றுவானா?
இல்லை பாட்டா.
நான் அப்படிப்பட்டவனா?
இல்லை.
அப்புறம் நான் என்ன செய்கிறது? என் பிள்ளைகளுக்கு அது ஒரு வருத்தமாக இருக்கக்கூடாதுன்னு ஒரு செய்தி இப்போ இடையில சொல்கிறேன். சரியா? இனி வரும் காலங்களில் இது நடக்குமா? நடக்கும். யாரையும் மிரட்டவோ உருட்டவோ பாட்டன் எனக்கு ஆள் கிடையாது. இந்த வாசலுக்கு வந்தால் நீதியோட தான் இருக்கணும். வேணுங்கிற வரமெல்லாம் கேளுங்க, கொடுக்குறேன். எல்லா பிள்ளைகளுக்கும் கொடுக்குறேன், மனசார கொடுக்குறேன், எல்லாத்தையும் கொடுக்குறேன், தட்டாமல் செஞ்சு தரேன். ஆனால் வாச நீதினு ஒன்று இருக்குது.
எல்லை விட்டு எல்லை போனாலும் தேசம் விட்டு தேசம் போனாலும் சொன்ன சொல் போன வாரம் போன மந்தில் நான் நீதி கொடுத்த புள்ள இன்னைக்கு ரஷ்யா போயிடுச்சு தெரியுமா? காலைல கேட்டியா சேதி? கேட்டியா?
கேட்டேன்.
இந்த வாசம் பெரிய காண்டி புள்ள கூட்டிகிட்டு வந்தானா?
ஆமாம்
அது மாதிரி வேணுங்கிற வரம் எல்லாத்தையும் முடிக்க முடியாததையும் முடிச்சு தரேன்ல.
ஆமாம்
வாச பிள்ளைய நீதியோடு இருந்தால் தானே 10 மக்கள் வர்ற பிள்ளை நீதியோடு இருக்கும்.
ஆமாம் பாட்டா.
அந்த வழிமுறை மட்டும்தான் நான் கேட்குறேன்.
சரி பாட்டா.
இது எல்லா பிள்ளைகளுக்கும் போய் சேரட்டும். ஏன்னா உன்னை நான் முதன்மையாக வச்சுருக்கேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உன் தொண்டில் நான் எதுவும் நான் குறை சொல்லலை. சரியா?
சரி பாட்டா.
சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டேன். நீ உன் எல்லையில் செய்கிற தொண்டையும் சந்தோஷமாக ஏற்றுக்கிறேன்.
சரி பாட்டா.
சரியா? அதே போல் உன் கட்டுமனையில் சொல்லிடட்டுமா?
சொல்லுங்க பாட்டா.
ஏன் பேத்தி நான் நீதி கொடுத்து திருமணம் செஞ்சு வச்ச பேத்தி இனிமேல் என் பிள்ளையோட எந்த வீட்டுக்கு விளக்கேற்ற போனாலும் அந்த பிள்ளையோட தான் உன் வீட்டுக்கு நீ கூப்பிடணும். தனியாக கூப்பிட்டு 2 நாள் இரு, 3 நாள் நீ வேணால் போய் பார்த்துட்டு வரலாம்.
சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
என் பிள்ளைய வாழணும், நல்லபடியாக முறையாக வாழணும், வாரிசு வரணும், நல்லது கெட்டது பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி நான் நீதி மாறி எல்லாத்தையும் முறையாக கொண்டு வந்து சேர்த்து வச்சேன். அதில் எந்த சோட சோரமாவது நடந்துச்சு பாட்டன் பாட்டனாக இருக்க மாட்டேன்.
நான் அதை பார்த்துக்கிறேன். நான் பார்த்துக்கிறேன்.
புரியுதா?
நல்லது பாட்டா.
அது உன் காதுக்கு வந்துச்சோ வரலையோ, என் காதுக்கு வந்துருச்சு.
சரி பாட்டா.
நல்லதோ கெட்டதோ பாட்டன் பார்த்து அப்பா அம்மா பார்த்து அமைச்சு கொடுத்த நீதி சோட சோரம் போகாது.
சரி
நம்ம இஷ்டத்துக்கு ஏதாவது ஒன்று நினச்சிக்கிட்டு போய்கிட்டு பிடிக்கலை வைக்கலைங்கிற சொல்லு வரைக்கும் வந்திருக்குது, அது வரக்கூடாது.
சரி பாட்டா.
வாழுங்காலத்தில் எல்லாரும் நல்லவனாக வாழ்ந்துறதில்லை. சரியா?
சரி பாட்டா.
திருமணத்துக்கு முன்னாடி எல்லாரும் நல்லவங்களாக இருந்துறதில்லை.
ஆமாம்.
அதெல்லாம் கடந்து வந்ததுக்கப்புறம் நமக்குன்னு ஒன்று வந்ததுக்கப்புறம் நம்ம நம்மளாக இருக்கணும். அவன் எதுலையோ நாட்டத்தில் இருந்திருக்கான், என்னமோ பண்ணிட்டு போகிறான், அவன் நல்லவன். எந்த பழக்க வழக்கமும் இல்லாமல் நல்ல உன் சொல்லுக்கு உன் குடும்பத்துக்கு தகுதியான கட்டுப்பட்டு வாழ்கிற பையன். இந்நேரம் அறிஞ்சிருப்ப நீ. அவனோட கடந்த காலத்தை போய் அவன் தவறு செய்யக்கூடாத தவறு செஞ்சுருந்தா நம்ம ஏற்றுக்கலாம். சரியா? ரொம்ப தேவையில்லாத செய்தியெல்லாம் சொல்லிட்டு எனக்கு பிடிக்கல வைக்கலன்னு சொல்லக்கூடாது.
சரி பாட்டா.
இல்லைன்னா அங்கேயும் நான் தொடுவேன்.
சரி பாட்டா.
இனிமேல் நீ இடம் கொடு. நீ பார்க்க போறியா? ஒரு முறைக்கு 10 முறை பார்க்க போனாலும் போய் பார்த்துவா. வந்தால் தம்பதியாக தான் வரணும். நீ உன் மருமக பிள்ளை இது வரைக்கும் ஏதாச்சும் சோட சோற சொன்னியா? என்ன என் பேத்திக்கு அப்படி என்ன பார்த்து வச்சுக்கோங்க.
சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
வேற என்ன வேணும்? பொழப்ப பாரு, போனோன்னு பொருளாதாரத்தை தேடி கொடுத்துட்றேன்.
சரி பாட்டா.
இங்கேருந்து போன 3வது நாள், 5வது நாள், 7வது நாள் சொன்ன மாதிரி பொருளாதாரம் வாங்கி கொடுத்துருவேன்.
சரி பாட்டா.
சரியா? அந்த நிலுவையில் இருக்கிறத நமக்கு சொல்லுக்கு சொல்லு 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 நமக்கு சூடாமல் இருக்கிறதுக்கு அதை முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி பாட்டா. சரி பாட்டா.
சரியா? நான் எடுத்துக்கிற நாள் 3 மாதம் எடுத்துக்கிறேன். ஆனால் அடுத்த அமாவாசைக்குள்ளே முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி பாட்டா.
அடுத்த அமாவாசைக்குள்ளே முடிச்சு கொடுத்துட்றேன். எது?
கொண்டாங்குடுத்தான் வீட்டுக்கு செய்ய வேண்டிய நிலுவையை அடுத்த அமாவாசைக்குள்ளே முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி பாட்டா.
இனிமேலும் நீ உனக்கான பொழப்புக்குன்னு நீதி நேரம் ஒதுக்காமல் உன் கடமையெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டா போதும். பாரு அதையும். இதில் முக்கிய நாட்டு நாடு.
சரி பாட்டா.
இன்னொருத்தனுக்கு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், அங்கே போகிறேன், இங்கே போகிறேன், அதுக்கு போகிறேன், இதுக்கு போகிறேன்னு சுற்றிக்கிட்டே அலையாத.
சரி பாட்டா.
உன்னைய நாடி உனக்கான நேரம் பொழப்பு நிறையா இருக்குது. இது உனக்கான நேரம்.
சரி பாட்டா.
நீ கேட்டதெல்லாம் கொடுக்குற நேரம் நான்.
சரி பாட்டா.
சரியா பேத்தி?
சரி பாட்டா.
ஆ சொல்லு பாட்டா.
அப்படி வந்து போகிறவங்களுக்கு சாம்பெல்லாம் கொடுக்குறியா?
கொடுக்குறேன் பாட்டா.
வாசலில் வச்சுருக்கவங்களுக்கு கையெடுத்து வணங்கி முறையாக வழிமுறையோட கொண்டு நோக்குறியா?
ஆ
ஜீவராசி மூலியமாக தான் நான் காட்டுவேன்.
சரி பாட்டா.
உனக்கு ஒரு சோடை வருதுன்னா ஜீவராசி மூலியமாக காட்டுவேன். அதை நீ உணர்ந்துக்கணும். ஜீவராசிக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் நான் பார்த்துக்குவேன்.
சரி சரி பாட்டா.
சரியா? வாகனம் என்ன மாற்றிட்டியா?
இன்னும் மாற்றலை பாட்டா.
பழுதாகி சரி பண்ணி வந்தாச்சா இல்லையா?
இல்லை, இன்னும் வரல பாட்டா.
போகலன்னா எடுத்துக்கலாமா?
இன்னும் போனோடனே எடுக்கிறதுக்கு பைசா கட்டினா எடுத்துகிட்டு வரலாம் பாட்டா.
அது ஒரு 3 நாள் 5 நாளைக்குள்ளே வாங்கி கொடுத்துட்றேன்.
சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
எடுத்துக்க. எடுத்து பொழப்ப பார்க்க சொல்லு. உன்னை உட்காந்த இடத்துல ஒரு பொழப்பு பாடுறான்னு சொன்னேன்.
சரி பாட்டா.
ஆனால் நீ இன்னும் சுற்றிக்கிட்டே தான் இருக்க.
இல்லை இல்லை பாட்டா, ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன் பாட்டா.
பண்ணு, உக்காரு, இருந்துக்கிட்டு அடுத்த பொழப்புக்கு போ.
சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
இதில் சோழ சோரமெல்லாம் போகாது.
சரி பாட்டா.
இருந்த இடத்துல இருந்து எல்லா பொழப்பையும் பாரு.
சரி பாட்டா.
சரியா? நீ ஓடுனதெல்லாம் போதும். உக்காந்த இடத்துல உட்காரு. உன் பூமி சம்மந்தப்பட்டதை வந்தால் மட்டும் நீ போய் காட்டு.
சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
வேற சோட சோரமெல்லாம் உனக்கு வராது பற்றி நான் பார்த்துக்கிறேன். சரியா? எல்லாத்தையும் போட்டு மண்டையில ஏற்றி குழப்பிக்காத. சரியா? இன்னும் நீ உனக்கு ஒன்று சொல்கிறேன், வெளுத்ததெல்லாம் பாலுன்னு உன் குடும்பத்துக்குள்ளே நீ வாழ்கிற. வெளியில் வாழ்ந்ததெல்லாம் இல்லை, உன் குடும்பத்துக்குள்ளே அப்படி வாழாத. சரியா? நீ யாரோட புள்ளைங்கிறத யோசித்து அவ இடத்துல இருந்து பெத்தவளா நீ நீதி முடிவு பண்ணக்கூடாது, அவ இடத்துல இருந்து முடிவு பண்ணணும். சரியா? எல்லா இடத்துலையும் பாசம் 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 பாசத்தை காட்டு. ஆனால் அங்கே வழிமுறையும் ஒன்று வை. சரியா? நம்மளை யாரும் எந்த சொல்லும் எந்த இடத்துல இருந்து வந்துடக்கூடாது பேத்தி. அதுக்காக பாட்டை முன்னே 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 தலைமாடு காமாடு நிற்கிறேன். வேலை பொழப்பு ஓடுறோம் ஓடுறோன்னு உள்ளே நடக்கிறது என்னன்னு தெரியாமல் இருந்துடக்கூடாது.
இதுக்கு மேலே உஷாராக இருக்கும்.
இனிமேல் உஷாராக இருக்கேன்ட்டு அடுத்த செய்தி என் காதுக்கு வந்துச்சு பிறண்டி.
வராது வராது பாட்டா.
என் பிள்ளைகள என் பிள்ளைகளாவோ அவங்க வழியிலே போய் நல்ல வழியாக வாழ வைக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன்.
வேற என் பேச்சை கேட்டு என் கூட இருக்கிற போல் வழி செய்யும்.
அவனை எதிர்த்து கூட நீ நில்லுன்ட்டேன்.
சரி பாட்டா.
எங்கே எதிர்மாறாக செய்கிற இடத்துல எதிர்த்து கூட நில்லு.
சரி பாட்டா.
மற்றபடி என் புள்ள ஓன் பிள்ளையாத்தான் இருப்பான், என் பிள்ளை என் பிள்ளையாத்தான் இருக்கான்.
சரி பாட்டா.
சரியா?
சரி பாட்டா.
உன் மேலே எவ்வளோ பாசம் அக்கறை இருக்கோ அதே போல தான் அவன் மாறாமல் இருக்கான்.
சரி
ஆனால் அவனோட இஷ்டத்துக்கெல்லாம் விட முடியாது. சரியா?
சரி பாட்டா.
சத்தியவாக்கு கொடுத்து புட்டு ஏட்டிக்கு புட்டி பண்ணால் என்னை கேட்கக்கூடாது, அதையும் சொல்லிடு.
சரி பாட்டா.
நான் சொன்னேன்னே சொல்லிடு.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்.
சரியா? வேற என்ன வேணும்?
வேறு என்ன பாட்டப்பா, அவன் என் கூட இருந்தானா அவனுக்கு ஒரு ஆஃபீஸை போட்டு உட்கார வச்சு தொழிலை மாற்றி விட்டுருவேன். அந்த தொழில் வேணாம்.
நான் எப்பயே சொல்லிட்டேனே, இப்போ போனோன்னே என்னமோ வண்டி எடுக்கிறேன்னா வண்டி வாகனம் எடுக்கிறேன்னா போடான்னு, அப்புறம் திருப்பி அவன் பாட்டுக்கு வேற ஏதோ நினச்சிக்கிட்டு பேசாமல் இருக்கான்.
அவன் வாடா,
ஒரு காரியத்தை
ஒரு ஸ்டடி மைண்டாகவே இல்லை பாட்டா.
நான் இங்கேருந்து நீதி கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னா அங்கே போனேன்னா அதை வழிமுறைக்கு எப்படி கொண்டு வரணும்னு யோசிக்கணும். அந்த வழிமுறையை யோசிக்காமல் அடுத்தடுத்த வேலையை நோக்கி தான் நீயும் இருக்க என் பிள்ளையும் இருக்கான்.
ஸ்டடி மைண்டிலே இல்லை பாட்டா. ஸ்டடி மைண்டே இல்லை பாட்டா. அவன் நான் என் கூட ஒரு மாதம் இருறா, உனக்கு ஆஃபீஸை போட்டு நான் உட்கார வச்சு பண்ணி கொடுத்துட்றேன்.
அப்படிலாம் விட முடியாது பேராண்டி. என் பேராண்டி ஸ்டெடிமைண்டாக இல்லைங்கிறதுக்காண்டி அவன் போக்கில் என்னால் விட முடியாது. அடிச்சு தான் திருத்தணும்னா நான் அடிச்சும் திருத்த தயாராக இருக்கேன். அப்படி விட முடியாது என் பிள்ளைய.
சரி பாட்டா, சரி பாட்டா,
சரியா? சகலத்தை நான் பார்த்துக்கிறேன், நடக்கிறதெல்லாம் நன்மையாகவே நடத்தி கொடுத்துட்றேன்.
சரி பாட்டா, சரி சரி பாட்டா,
சரியா? கலகம் வந்தாலும் கலகத்துலேருந்து நன்மையை பிறக்க வச்சு கொடுத்துட்றேன்.
சரி பாட்டா,
காக்கி சட்டைக்கு போகக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். காக்கி சட்டைக்கு போய் முட்டி மோதி உதப்பட்டு தான் தெளிவேன்னா அதையும் நான் பார்த்துக்கிறேன்.
சரி பாட்டா, சரி பாட்டா.
சரியா? இந்த